ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்க இன்றைக்கி நம்ம பார்த்துட்டுருக்கிற இந்த இடம் வந்து எங்கள் லொக்கேட்டாக இருக்குதுன்னா ஈரோடு மாவட்டம் வெல்லோடு பறவைகள் சரணாலயம் பக்கத்தில் இந்த இடம் வந்துட்டு வீட்டோட செலுக்கு அவைலபிளாக இருக்குது பண்ணை வீடு இருக்குது ரெண்டு ஃப்ளோர் ஹவுஸ் இதுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கிணறு பெரிய கிணறு இருக்குது தென்னை மரங்கள் இருக்கு போர் வசதி இருக்கு இந்த இடம் வந்துட்டு வீட்டோட அப்படியே சேல்கு சொல்லியிருக்காங்க குறைஞ்ச விலைக்கு சேல்க்கு அவைலபிளாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க இந்த இடத்த பற்றின டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா கீழே ஸ்ட்ரோல் ஆகிட்டுருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள் நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த இடத்துக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள் மீண்டும் இதே மாதிரி வேறொரு நல்ல வீடியோவோட நாளைக்கு உங்களை மீட் பண்ணுறேன் தேங்க் யூ வீவர்ஸ்